என்ன தீபா, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன செய்யறது ஐயா, எங்க வெளியே வியாபாரத்துக்கு போகிறது இல்லையே.
ஆ. ம் ம்
வண்டி ரிப்பேராக இல்லை, இந்த வீட்டில் தான் கிடக்குறோம்.
ம் ம் வீட்டில் தானா? ஓஹோ, நீங்கள் வெளியே போகிறதில்ல.
என்ன செய்யறது?
ம் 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 அவ்வளோதான்.
ஸ்கூல் விட்டா வீடு, வீடு விட்டா ஸ்கூல்.
ஆ. என்ன அந்த ஒயர் என்ன பண்ணுறீங்க?
உரிக்கிறேன்.
உரித்து அந்த கம்பி வெளியே எடுக்கணுமா?
சொம்பு தனியாக எடுக்கணும்.
ம். ஒயரை வந்து எடுத்துகிட்டு வரது இல்லாமல் அதை வேறு ஒயரை பிரிக்கணுமா? அதை பிரித்து அதை கம்பி ஏற்ற தான் எடைக்கு போட முடியுமா?
ஆமாம், கொளுத்துனா ஒரு 200 ரூபாய் தருவாங்க.
ஆ. ம் ம்
உரிச்சி போட்டால் ஒரு 300 ரூபாய் தருவாங்க.
ம் ம் அதை கொளுத்துவாங்கள்ல, கொளுத்தி எடுப்பாங்கள்ல?
வித்தியாசம் அதுதான். கொளுத்தி எடுத்தால் ஒரு 200 ரூபாய் தருவாங்க.
ம் ம் விலை கம்மியா கொளுத்துனா? ஆ ஆ.
அது உரிச்சி போட்டால் ஒரு 300 ரூபாய் தருவாங்க.
100 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ம். கத்தி சூப்பராக இருக்குது. அதுக்குன்னு காமியா, கத்தி காமியா. யார் ரெடி பண்ணது கத்தி அதை?
இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சே அந்த கத்தி,
ஆ ஆ ஆ.
சொல்ல முடியாது.
அது வந்து ஒயர் கட் பண்ணுறதுனேவா?
ஆமாம், என் ரெண்டு குழந்தை கூட பார்த்துச்சு இந்த கத்தி.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம்
இது வந்து ஒருத்தங்க அஸ்தி வச்சிருக்கிறேன்.
ம் அப்படியா?
ஆமாம்.
ஆ ஆ. இது அதிலையா? ஆ ஆ ஆ.
இது ஒன்று தான் வந்தது அங்கேருந்து,
ம் ம்
எதுவும் வரல எங்ககிட்ட.
ம் ம். அங்கேருந்து வந்ததா அது?
ஆமாம்,
ஓ, சரி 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 சரி.
அது அஸ்தி.
ம் ம். பாப்பா எங்க?
அதுவும் அங்கே இருக்குது. இப்போ பால் அடிக்க போயிட்டு வந்தது.
ம் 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 ம்.
சர்க்குசல் அடிக்கணும் இருந்தது. மூட்டாவுன்னா பால் அடிக்க போயிடும்.
போயிடுது.
2 நாள் லீவு இல்லை, அதனால தான் அது.
ஆ ஆ ஆ ஆ. பாலடிக்கு போயிடுதா?
பால் அடிக்க போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிக்கன்னு வந்துடும்.
ம் ம்.
சாப்பிட்டோன்னே வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடுமா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
வந்தோடனே அங்கே ஓடிடுவான் அந்த பொண்ணு கூட வளர்றதுக்கு.
வீடு மேலே தார் சீட்லாம் போட்டிருக்கீங்க போல இருக்கு.
தார்ச்சீட் கூட எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
கிஞ்சி என்ன அந்த எலி அணில்?
இங்கே சரி, அதுதான் நிறைய இருக்குது காட்டுல.
ஆ ஆ ஆ ஆ.
தண்ணி ஊயுதே வீட்டுள்ள,
ஒழுகுதா? தார் சீட்டு போடுமா ஒழுகுது? ஆ.
கிழிஞ்சிச்சு பையன்.
கிஞ்சிச்சு. இப்போ தான் போட்டிங்களா? போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. எப்படி கிஞ்சிது?
இல்லை, அது அந்த பை சும்மா இருக்குது.
ம் ம்.
அடிக்கிற வெயில் மழை பார்த்துச்சுன்னா கிழிஞ்சிடும்.
மக்கிடுச்சா? ஆ ஆ.
இது கொடுத்தே ஒரு 2 மாசமோ 3 மாசம் ஆயிடுச்சு இது கொடுத்து.
ம் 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 ம். சரி, சாப்பிட்டீங்களா?
இனிமேல் சாப்பிடணும்,
இனிமேல் சாப்பிடணுமா? ஆ ஆ. சாப்பாடு செஞ்சு சாப்பிடணுமா எப்படி?
செஞ்சுதான் சாப்பிடணும்.
ம். தர்ஷினி, நல்லா இருக்கியா? ஹாய், நல்லா இருக்கியா?
ஐ.
என்ன ஸ்கூல் லீவா?
ஆமா.
எங்கே போயிருந்த கொஞ்ச நேரம்?
பாலடி.
பாலடி.
பால்வாடி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
சாப்பிட்டு
என்ன சாப்பிட்ட?
சாப்பாடு.
முட்டை போட்டாங்களா? முட்டை ஏன் முட்டை போடல?
விட்டு போடல.
இன்னைக்கு சனிக்கிழமை முட்டை போட மாட்டாங்க.
சனிக்கிழமை முட்டை போட மாட்டாங்களா? வேற என்ன சாப்பாடு என்ன கொடுத்தாங்க? என்ன சாப்பாடு?
காய் சாப்பாடு.
காய் சாப்பாடா? சுண்டல்?
பிரிஞ்சி.
பிரிண்டி.
பிரிஞ்சியா? அப்புறம் கொட்டை சுண்டல் கொடுத்தாங்களா?
இல்லை,
சுண்டல் குடுக்கல.
கொடுக்கலையா? என்ன கொடுப்பாங்க சுண்டல் முட்டைலாம்?
உருளைக்கிழங்கு இன்னைக்கு.
ஓ, உருளைக்கிழங்கா?
ஆமாம், ஒரு சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? நல்லா படிக்கிறியா?
ஆ.
ஸ்கூலுக்கு போறியா ஒழுங்கா?
ம்.
ஆ சரி சரி சரி. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கு.
ம், பரவாயில்ல, டெவலப் ஆகிட்டு.
நீங்க நல்லா இருக்கீங்களா? அகர்பால்
நல்லா இருக்கிறியா?
ம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
எங்க பிறந்த நாளைக்கு கண்டிப்பா வரணும்
அவர் பின்னாடி ஒருத்தர் ஜட்டி எல்லாம் நிற்கிறான் ப்ரோ ஒருத்தன்.
பால். என் பிறந்த நாளைக்கு கண்டிப்பா வரணும் பால்.
ம்
கார்த்தி மாசம்
கார்த்தி மாதம் பொந்ததா கண்டிப்பாக வடியா?
ம், வரோம் வரோம், கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம். ம்
நாளைக்கு வரணும்.
ம், வரோம் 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 வரோம். ஓகே, பாய்.
நல்லா கொஞ்சம் பால்.
பாய்.
ஆ ம்,
நான் பொருளும் வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன செய்யறது? என் வண்டி.
இதான் பாப்பா நல்லா படிக்குதா?
ஆ, நல்லா படிக்கிறேன்.
டெய்லி ஸ்கூல் போதா?
ஆ ஆமாம்.
யூகேஜியில் இப்போ? யூகேஜி. ம் ம். பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லைல்ல? ஆ.
வண்டி சரி ஆகணும் தான் எங்கன்னா ஓட முடியும்.
ம் ம் ம். ம் ம்.
என்ன செய்யறது?
ம், வண்டி சரி பண்ணாட்டி இங்கே தான் இந்த மாதிரி வேலை தான். ஆ, இதெல்லாம் எங்கே போய் தர்றீங்க? கையிலே தர்றீங்களா?
குப்பை மேடுக்கு போகிறது, ஒன்று ரெண்டு கடிச்சா பொறுக்கி வைக்கிறது.
ம் ம் ம். ம் ம்.
என்ன செய்யறது வயிற்றுக்கு?
ம். இப்போ இதெல்லாம் இது போட்டால் எவ்வளோ வரும் இது?
போட்டால் வரும்? ஒரு 300 ரூபா 400 ரூபா வரும்.
ம், எத்தனை இப்போ இந்த வேலை எத்தனை நாளாக செய்கிறீங்க?
எந்த வேலை? எந்த வேலையா?
ஆ, இப்போ தான் உட்காந்தீங்களா?
இப்போதான் உக்காந்து. ஆ, இதெல்லாம் இல்லை, அப்படி இல்லை.
ஆ ஆ. ம்
பொறுக்கி வரல, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வரல.
ம் ம்.
அது எடுத்து வர்றதுக்கே 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு.
ம்,
இன்னைக்கு கஷ்டம் இல்லாமல் யாருக்கும் சுலபமாக கிடைக்காது.
கிடைக்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சைக்கிள்னா என்ன வேலை செய்வீங்க?
இன்னைக்கு
சைக்கிள் கிடச்சாக்கா, வண்டி கிடச்சாக்கா?
சைக்கிள் வண்டி கிடச்சா வாட்டர் can, plastic இந்த மாதிரி சின்ன கொஞ்சம் காந்தகம் வச்சுக்கின்னு மேக்னெட் வச்சுக்கின்னு சின்ன கடை கடையில் போய் இரும்பு பொறுக்கிட்டு வருவோம்.
ம் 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 ம்.
ஒன்று ரெண்டு வாட்டர் can plastic பொறுக்கிட்டு வருவோம் தெருவில் போய்.
ம் ம். ம் ம். ம்.
கிடைக்கும், அது வருமானம் கிடைக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு போடலாம், 1000 ரூபாய்க்கு போடலாம், 500 ரூபாய்க்கு போடலாம், 700 ரூபாய்க்கு போடலாம், 800 ரூபாய்க்கும் போடலாம்.
ம் ம் ம். ம். ம் ம் ம்.
அந்த மாதிரி வரும்.
ம். ஆனால் வண்டி வந்து நீங்கள் ரெடி பண்ணாலும் கரெக்டாக அதை வண்டியை நீங்கள் பேணி காக்க மாட்டேங்கிறீங்களே. அப்படியே மழையில் விட்டுறீங்க, அப்படியே இன்ஜின் போயிடுது. ஒரு தார் பைக்கு போய் போட்டு வைக்கணும்ல.
ஏ தார்ப்பை இதை போட்டு வச்சுக்கிறேன்.
இப்போ ரிப்பேரான வண்டியில் போட்டு என்ன பண்ணுறது? <laughs> நான் உன்னை மட்டும் சொல்லல, நான் போகிறெல்லாம் பார்ப்பேன். வண்டி வாங்கிட்டு வருவாங்க, புதுசாக வாங்கிட்டு விடுவாங்க. அப்படியே காற்று மழையில் விட்டாக்கா.
இல்லைண்ணா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ
நம்ம வண்டி இது வந்து கார் இல்லை, பைக் இல்லை, ஏதோ ஒன்று போட்டு மூடுறதுக்கு.
ம் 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 ம்
இது நம்ம வண்டி தானே, ஒரு இன்ஜின் மட்டும் கவர் பண்ணி மூடிட்டுவோம், பாடி மட்டும் அப்படியே விட்டுருவோம்.
ம் ம். கரெக்ட் தான். இன்ஜின் கூட கவர் பண்ண மாட்றாங்க நிறைய இடத்துல.
ஏன்னா
இன்ஜின் மற்ற பாடி நீ கவர் பண்ணாட்டி அது பாடி துரு பிடிச்சி போயிடும்.
அது எப்படி தெரியுமா, நம்ம கண்டதெல்லாம் பொறுக்கிட்டு வரல, அது கழுவி போனால் நம்மளுக்கு நல்லது தானே, சுத்தமாக இருந்தால் நல்லது தானே நம்ம வண்டி.
ம் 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 ம்
ஏன்னா ஏதேதோ குப்பை மேலே போய் பொறுக்கி வரோம், ஏதோ ஏதோ பொறுக்கி வந்து போடுறோம், பூச்சி இருக்கும், புழு இருக்கும், ஏதேதோ இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ குழந்தைங்க உக்காரும் போது அது மேலே ஏறிடும் இல்லை, அது மேலே விட்டா அது போயிடும், கழுவிட்டு போயிடும்.
ம் ம். ஆனால்
நான்
அது நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணியை ஒரு குடம் எடுத்தாந்து கழுவிட்டு இப்போ மழை சீசனில் போத்தி வச்சிடணும். ஏன்னா இப்போ என் வண்டிலாம் வாங்கி 15 வருஷம் ஆகுது. நீ சொல்லுவீங்க உங்க வண்டி விட்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்குது விட்டுறீங்க அப்படின்ட்டு. வண்டி இப்போ நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குன்னா வண்டியை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும். ரிப்பேர் ஆகிறது சகஜம்தான். ஒரு வண்டி ரெடி பண்ணி தராங்கனாக்கா அது அழகாக ஒரு தார் பை சீட்டு போட்டு வைக்கணும்.
இப்போ நம்ம வந்து
அப்பப்போ இன்ஜின் ஆயில் மாற்றணும். அதை வந்து நம்ம பார்த்து நமக்கு சாப்பாடு சாப்பிட்றோமே அதுக்கு சாப்பாடு போடணும்ல.
ஐயா, என் வண்டி இருக்கும்போது நான் எப்படி பார்ப்பேன் தெரியுமையா?
ம் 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 ம்
செலவு என் பொண்ணு செலவு பார்ப்பலோ இல்லையோ, அதுக்கு மட்டும் நான் செலவு நிறைய பார்ப்பேன்.
ம் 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 ம்.
2000 3000 ரூபாய் செலவாயிடும் அந்த வண்டிக்கே.
வண்டிக்கு. ம் ம் ம்
ஏன்னா ஆயில் மாற்றணும், அது எல்லாம்.
ம்
இப்போ சூப்பர் செல் இன்ஜினுக்கு எவ்வளோ நான் மாற்றின தெரியுமா? எல்லாம் புதுசு புதுசாக, எல்லாம் புதுசு புதுசாக இருந்தது.
ம் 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 ம்
புதுசு புதுசாக உக்கர வச்சு அப்போ கூட அது மாதிரி மக்கர் பண்ணுது பண்ணுதுன்னு சொல்லி தான் அந்த கைட்டு அந்த கோணியில் போட்டு வச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்.
என்ன சரி,
இப்போ என்ன வேலை இருக்குது? இன்ஜின் உட்கார வச்சிட்டிங்களா? இன்ஜின் உட்கார வைக்கணுமா?
இன்ஜினெல்லாம் உட்கார வச்சாச்சு.
ஆ.
வேற என்ன வேலைன்னா ஒரே ஒரு வேலை தான், மெக்கானிக் கடையில் போகணும், விடணும், பேட்ரி வாங்கணும், அந்த சைலன்சர் பைப்பு வைக்கணும், அந்த மூவ் பண்ணுற அந்த ஒயரு வாங்குவாங்க, கிழிச்சி ஒயரு.
ம் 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 ம். ஆக்சிலேட்டர் ஒயர் வாங்கணும்.
அது வாங்கிட்டு வந்து அது சர்வசபமாக சட்டாக உட்கார வைக்கணும்.
ஆ. உட்கார வைக்கணும். ம் ம்.
ஸ்டார்ட் பண்ணி கடையில் கொடுத்தா ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோ. வேறு ஒன்று.
வண்டி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி வாங்கணும். இப்போ பெரிய பெரிய வேலை இன்ஜின் கிஞ்சின்லாம் வாங்கி வாங்கி வச்சுட்டே நீ, அப்படி தானே?
ஆமாம், இதெல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
என்னன்னா மெக்கானிக் கடையில் போகணும், ஸ்டார்ட் பண்ணணும், கொடுக்கணும் அவங்க, அவ்வளோதான்.
ம் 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 ம்
அதில் அவங்க சொல்லணும் என்னென்ன போச்சு, எது எது போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்
பழைய இன்ஜின் தானே, அதுக்கு தான்.
ம் ம் ம். அதெல்லாம் மாற்றி கொடுத்தா வண்டி எடுத்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவேன் பழையபடி.
ஆமாம்,
ஒரு வருஷம் ஆயிடுச்சா உட்காந்து? இப்போ
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆகி போச்சு. போன ஆயுத பூஜைக்கு ரிப்பேர் ஆச்சா? ஆ ஆ. சரி சரி. போன முறை லாஸ்ட்டாக ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுத்தாரு, காசு கொடுத்துல.
ஆமாம்,
ஆ. சரி.
அந்த இன்ஜினால தான் சரி வேண்டான்னு சொல்லி வேறு இன்ஜினை மாற்றினேன்.
ம் ம்.
வேறு இன்ஜின் மாற்றி நான் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிப்போச்சு.
இப்போ மூணாவது இன்ஜின் மாற்றிட்டியா?
ஆமாம்,
மூணாவது இன்ஜின்னு. ஆ ஆ.
சரி, லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ எடுக்கும்போது யாராச்சும் வேலை கொடுத்தா போவேன்னு சொன்னீங்கல்ல, இந்த குப்பை வேலை, அந்த யாராச்சும் கான்டாக்ட் பண்ணாங்களா?
ஆ
யாரும் இல்லையா? ஆ.
யாரு?
ம். இப்போ அந்த வேலை கொடுத்தாலும் சைக்கிள் வேணுமா என்ன?
ஆமாம், அது இல்லாமல் எப்படி வேலை செய்யணும்?
ஆ. ம். சைக்கிள் எடுத்து போய் தான் குப்பை அடுக்கணும்ல? ஆ.
ஏதோ ஒரு கடையில், காய்கறி கடையில், ஹோட்டல் கடையில் அந்த மாதிரி வேலை கொடுத்தாலும் செய்யலாம்.
ம். ம் ம் ம்.
ஹோட்டல் கடையில் குப்பை எடுத்து வந்து போட்டுன்னு கூட பண்ணணும் செய்யலாம்.
ம் ம்.
ஆனால் நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வேண்டாம் ஐயா.
ம் ம்.
நம்ம தனியாக செஞ்ச பைக்கம் ஆயிடுச்சு.
ம் ம்.
தனியாக செஞ்சால் நம்மளுக்கு வேலை இல்லை.
ம்.
தனியாக செஞ்சால் நம்ம விட்டு போனால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கேட்பாங்க.
ம் ம்.
அதனால
கடை போகிற மாதிரி ஐடியா இருக்குதா? கடை ஒரு கோயிலில் அந்த மருதாணி கடை, மணி கடை.
மணி கடை போனால் அது என்னை வண்டியோட அது ரொம்ப செலவாகுது.
ஆ. ஆ. மணி கடைக்கா? ஆ ஆ ஆ.
50,000 60,000 இருக்கணும் ஐயா கடையில் மணி கடை வைக்கிறதுக்கு.
மணி கடை வைக்கிறதுக்கா? ஆ. ஆ ஆ.
ஏன்னா 50,000 60,000 ஆயிடுச்சுன்னா எப்படின்னா டெல்லி போகணும், மணி வாங்கணும், கோக்கணும், அது ரெடி பண்ணணும்,
ம். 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 ம்.
வண்டி உட்கார வைக்கிறதுக்கு அதை ரெடி பண்ணி அதெல்லாம் சரியாக்கணும், சாண்டு செய்யணும் மணிக்கடை போகிறதுக்கு.
ம் ம் ம். ஆமாம், எல்லா வேலைக்குமே அது வேலை செஞ்சாகணும்ல. சைக்கிள், அந்த சைக்கிள் இருந்தாலும் சைக்கிள் போகணும், வாட்டர் can collect பண்ணணும், கொண்டு வரணும், அதை பிரிக்கணும். ஆ.
அதெல்லாம் ஈஸியாகிடும்.
ஆ.
மணிக்கடை சொன்னால் கஷ்டம்.
ம் ம் ம்.
એક મારસી ಚೊಲ್ಕು ಮರ್ರಿ ಕಿನ್ಪ ಮಾಡ್ಸಿ ಬೇಚಲ್ಕನ್ ವಾಖನ್ನಾಕಿ ತೂಕ ಮಾತ್ರ ನಾಕಿ ಯಾಕ ದಬ್ಬ ತೂಕ ಮಾತ್ರ ಐನಿ ಅನ್ವಿಸು. இந்த பொண்ணுக்கு
ம். என்ன தீபா, மருந்துலாம் கொண்டு வந்துட்ட?
ஓ என்னமோ பயமா இருக்குது ஐயா. எல்லாம் என்னமோ ஒரு மருந்து சொன்னாங்க சளி.
ஆ ஆ. அந்த இருமல் மருந்து குடிச்சிட்டு குழந்தை செத்துட்டாங்க, அதுவா?
அதெல்லாம் பயமா இருக்குது. எந்த எந்த மருந்துன்னு தெரியல.
ம் ம்.
எல்லாம் ஹாஸ்பிட்டலில் வாங்கின மருந்தெல்லாம் இது.
அப்படியா? நான் பார்க்குறேன், கொடு, ஒன்றா கொடு.
இது ஹாஸ்பிட்டலில் வாங்கினது.
இது இல்லை, அந்த மருந்து நான் சொல்கிறேன்.
இது ஹாஸ்பிட்டலில் வாங்கினது.
இது இல்லை.
இதுவும் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கினது.
இது இல்லை.
இது ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கினது.
இது இல்லை.
இது ஹாஸ்பிட்டலில் தான். எவ்வளோ சளி மருந்து தான் நிறைய இருக்குது.
இது இல்லை.
இது வந்து ஜுரம் மருந்து.
ஆமாம், இது கோல்டு, சளிக்குது. இது இல்லை. காமிங்க.
இதுவும் ஜுரம் மருந்து தான்.
இது பேராசிட்டிமால், இது இல்லை. அதாவது அவங்க சொன்ன மருந்து வந்து உங்ககிட்ட இல்லை.
நல்லது, கடவுள் புண்ணியத்தில்
அதான், ஆமாம், அது. ஆ, அதுதான். சரி, அது.
நம்ம வாங்கினோம்.
கரெக்டு தான். பார்த்துக்கிறது நல்ல, கேட்டது நல்லது இல்லை. நியூஸில் பார்த்தீங்களா?
நிறைய போன்ல வந்துச்சு ஐயா, போன்ல நிறைய வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை பார்த்து பயமா இருக்குது எங்களுக்கு. இதெல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் தான் வாங்குவோம்.
ம் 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 ம்
மெடிக்கல்ல எந்த மெடிக்கல்லும் போய் வாங்க மாட்டோம்.
ம் ம் நீங்களாம் மெடிக்கல் போய் வாங்க மாட்டீங்களா? ஆ.
வாங்கினாலும் எங்களுக்கு வாங்குவோம், பெரியவங்களுக்கு.
ம் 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 வாங்குவீங்க.
நம்மளுக்கு சளி வந்தா அந்த மாதிரி எங்களுக்கு போய் வாங்குவோம். ஆமாம், குழந்தைங்களுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் காட்டி தான் வாங்குவோம்.
ம்.
நம்ம பெரியவங்க செத்தாலும் பரவாயில்ல.
இல்லை டேட் இருக்கான்னு பார்க்குறேன். இந்த பாருங்கள், டேட்டு முடிஞ்சு போச்சு. இது தூக்கி போட்டுருங்க.
எல்லாம் டேட்டு முடிஞ்சிச்சு எல்லாம்.
டேட்டு முடிஞ்சு போச்சு. டேட்டு முடிஞ்சு இது டேட்டு முடியல.
இருக்குதா?
இருக்குது, டேட்டு இருக்குது. இந்த டேட்டு முடிஞ்சு போச்சு. ம். இது டேட்டு முடிஞ்சு போச்சு. எப்போ வாங்கிறீங்க? இப்போ மொத்தமாக அப்படியே வச்சுக்கிறீங்களா?
சரியாகி போச்சுன்னா விட்டுறது, சரியாகி போச்சுன்னா விட்டுறது, சாப்பிட்றது இல்லை.
இந்த டேட்டு முடிஞ்சு போச்சு. ஆ. இந்த இது அது ஒன்று தான் டேட்டு முடியல. அது மொத்த டேட்டு முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க இதெல்லாம். ஆ.
நான் எதுவும் கொடுக்க வைக்கிறது இல்லை, ஒரு வேலை தான்.
ம். ஒரு வேலை தான் கொடுக்குறது.
சரியாயிடுச்சுன்னா கொடுக்குறது, அதை நிறுத்திடுறது, அப்படி
கொடுக்குறது கிடையாது இல்லை. சரியானா சரி ஆகாட்டி ஒரு வேளை கொடுத்து நிப்பாட்டிடுறது இல்லை.
நிப்பாட்டுறது, அவ்வளோதான். என்ன செய்யறது
கேட்டதான். இருமல்லாம் வந்தால் டானிக் வாங்கி கொடுக்காதீங்க. ஆ, அது அப்படி தானா என்ன நாட்டு கை வைத்தியம் பார்ப்பீங்களா நீங்கள்?
இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க அங்கே கேளம்பாக்கத்தில்.
ம் ம் ம். ஓஹோ!
நாங்கள் அங்கே தான் போகிறோம், குணமாயிடும்.
அங்கே தான் போகிறது. அந்த மாதிரி. அப்புறம் என்ன பார்த்தீங்களா, விஜய் பார்க்க போய் 41 பேர் இறந்துட்டாங்க தெரியுமா?
என் பொண்ணு விஜய் விஜய் கேட்டுக்கினே இருக்கிறா உக்காந்து.
அப்படியா? ஆ ஆ.
நான் இது பார்த்த உடனே விஜய் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் வாய முடின்னு சொல்லிட்டேன்.
ஒன்றும் குழந்தைங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்த லேடிங்க நிறைய பேர் 41 பேர் இறந்துட்டாங்க பாவம். ம் ம்.
அது சொன்னீங்களே ஐயா, நான் அந்த ஐயா, அந்த இன்னொரு ஐயா அவர் வருவார், நம்ம எங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாளுக்கு வந்தார் அந்த ஐயா.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் பார்த்துட்டு போன் அடிக்கிறாரு, குழந்தைக்கு விட்டுறாதே, ஏன்னா விஜய் கேட்டுக்கின கிடந்தாவோ அவர் சொன்னாரு அந்த ஐயா வந்து.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சொன்னாரா? ஆ ஆ ஆ.
விஜய் எதுன்னு பாக்குறதுக்கு நீங்க போயிடாதீங்கோ, கூட்டத்துல நிறைய பேர் இறந்துட்டாங்கோ, அப்படி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்.
வந்தாரு, நாங்க போய் பார்க்க மாட்டோம் கூட்டத்தை பார்த்து நாங்க ஓடிடுவோம் நாங்க,
பார்க்க மாட்டாரு. ரோட்டில் போனாங்கன்னா ரோட்லேருந்து டாட்டா காமிச்சிடுறோம், கூட்டத்துக்குலாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். அதே அது நம்ம சாலி ஐயா வந்ததுக்கே தூரத்துல இப்படி காட்டிட்டு இப்படி காட்டிட்டு போயிட்டோம்.
தேவையில்லாத வேலை இல்லை எதுக்கு போயிட்டு. ம். அவ்வளோதான். போய் மாநாட்டில் போய் நின்று கூட்டத்தில் போய் சிக்கிக்க வேண்டியதெல்லாம் அவசியம் கிடையாது. கரெக்டு தான்.
நம்ம ஐயா எங்களுக்கு யார் இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் வர்றாரா தூரத்துல வணக்கம் போட்டுட்டு கை காட்டிட்டு போயிடும்.
ம் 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 ம். அவ்வளோதான். அங்கே போய் மணிக்கணக்காக நிற்கிறது அதெல்லாம் கிடையாது.
எங்களுக்கு இல்லை. இந்த மாதிரி இருந்தா நாங்கள் எல்லாம் எங்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க நம்ம தெரியல.
ம் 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 ம்.
ஏன்னா நல்லது செய்யறாங்கன்னு சொல்லி நம்ம உசுர் கடவுளுக்கு கொடுத்துலாமா சொல்லு?
கரெக்ட். உசு தானே முக்கியம்.
அந்த உசுர் இருந்தா நான் 10 வாட்டி கூட அவரை படத்துல கூட பார்த்துக்கலாம், இல்லை போட்டோல கூட பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
அவங்களுக்காக உசுறு விட்டுலாமா? ஒரு ஐயா விட்டுற முடியுமா சொல்லு? அதனால தான் வேண்டாம்.
ம்.
அவர் மேல தப்பு இல்லையா? அவங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ம். ம். ஆ. ம்.
தப்பு மனுஷனுங்க மேல வச்சிருந்து அவங்க மேல குத்தத்தை சொன்ன எப்படி ஏத்துப்பாங்க?
கரெக்ட். நமக்கு தெரியணும்ல. அங்க போனா அங்க போகும்போது கூட்டம் அதிகமாகும்போது தெரியணும்ல. ஐயோ! இவ்வளோ கூட்டம் இருக்குதுடா.
இப்போ இன்னைக்கு
இவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு. இன்னும் கூட்டம் வந்தா என்ன பண்றது? கையில தண்ணி இல்ல, ஒண்ணும் இல்ல. சொல்லிட்டு உடனே அங்க கலைஞ்சு போயிருக்கணும்ல.
இல்ல, இன்னைக்கு ஐயா நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? ஒரு ஒரு உசுருங்க எவ்வளோ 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 குழந்தைங்கோ, எவ்வளோ எவ்வளோ பெரிய மனுஷங்கோ, அந்த உசுரெல்லாம் கொடுக்க முடியுமா யார் எதுனாலும்? ஆனா அது மக்களுக்கு சரியா புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது.
எப்படி தெரியுமா? இவரு இப்படி போனா எவ்வளோ கூட்டம் வருமோ, யாருக்கு பார்த்தா அவரை பார்க்கணும்னு சொல்லி நம்ம இப்போ கூட்டத்துல போய் நம்ம உசுருக்கு எதுனா ஆயிடுமோன்னு ஒரு மனசு அவங்க நினைக்க மாட்டேன்றாங்க.
நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயோயோ விஜய் வராரா, ஸ்டாலின் வராரா, நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. பார்த்தா ஏது ஆயிடும் என்ன ஆயிடும்னு ஒரு நினைப்பு இருக்குதா? ஒன்றும் நினைப்பே இல்லை.
கிடையாது. நீங்க கூட போன முறை ஏதோ ஆ, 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 ஆ.
இவ்வளோ கிட்டே விஜய் வண்டி போனது, என் பொண்ணு டான்ஸ் ஆடுற டிங் டிங் டிங், அவ்வளோதான்.
<laughs> இல்ல இப்போ நீங்க இப்போ விஜய் பொறந்த நாளுக்கு போனீங்க ஒரு மாநாட்டுக்கு போய் புடவ வாங்கியாந்தீங்களே.
அது பார்த்து டான்ஸ் ஆடிட்டு அது சின்ன ஜனன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். கொஞ்சம் இருந்தாலும் தூரத்துல ஐயா நாங்கள் சாப்பிட்டோம் நல்லா இருக்கிறோம்,
சின்ன ஜனம் இல்ல. ம். ம். அவ்வளோதான். <laughs>
அவ்வளோதான் சொல்ல முடியும். எவ்வளோ என்ன என்ன கூட்டத்தில் போய் செத்து போயிட முடியும்?
ஆ, ஆ. ம். காசு குடுத்துருக்காங்களே 36,00,000 குடுத்துருக்காங்களே.
எதுக்கு?
இப்ப விஜய் இறந்து போனாங்கல்ல. எல்லாம் சேர்த்து ஸ்டாலின் 10,00,000, விஜய் 20,00,000,
உசுர் கொடுப்பீங்களா?
<laughs> மோடி 2,00,000 எல்லாம் சேர்த்து.
பணம் இருக்கும், பணம் வரும், நாளைக்கு போகும்.
ம்.
உசுர் கொடுப்பீங்களா?
ம். அவர் இருந்தாருனாக்கா அவர் லைஃப்க்கு எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாரு. கோடிக்கணக்கில சம்பாரிச்சிருப்பாரு. அத குடுக்க முடியுமா?
ஒருத்தவங்க உசுர் என்ன பணமோட மேலே முக்கியமா? என்ன கூட பணம் சம்பாதிக்க முடியும், சத்தவங்க வருமா? அதை வளர்த்தி பாரு, ஆளாக்கி பாரு, சாப்பாடு போட்டு பாரு.
ம்.
அதை மாந்தத்துல தோசத்துல அதுல எல்லாம் வளர்த்தி பார்த்து எம்ம வாயில கொடுக்கறதுக்கு அவ்வளோ பெருசாக்கி கொடுப்போம்.
இல்ல. ஆ. அந்த உயிரு எவ்வளோ எது எந்த விஷயத்துக்கு போயிருக்கு பாரேன்.
உசுரே இல்லை.
ஏதோ ஒரு ஒரு வண்டியில போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது. ஏதோ அது வந்து தவிர்க்க முடியாதுல்ல.
நம்ம விதி அது முடிஞ்சிடுச்சு, அதோட தலை விதி முடிஞ்சிடுச்சு.
இது முடிஞ்சு போச்சு. ஆமா, ஆமா, ஆமா. ஆனா இது வந்து போயிட்டு ஒரு ஆள ஒரு சினிமா நடிகர பார்க்க போய் அந்த உயிர் போதுன்னாக்கா, அத நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உயிர் அவ்வளோ பெரிய உயிர் அந்த அற்ப விஷயத்துக்காக போகுது பாத்தியா?
ஏன் அது படத்துல பாத்துக்கலாம்.
படத்திலேயே பார்த்துக்கலாம். ஆமா. அவர் பேசுறாரு. லைவா பேசுறத அப்படியே டிவியில பார்க்கலாம்.
அப்படி போறது பதிலா வீட்டுக்கே போயிட்டு கொஞ்சம் குட்டி எடுத்து போய் வீட்டுல போய் பார்த்து ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணும்.
ஆ. ம். அது மாரிலாம் பார்க்க முடியாது.
ஏ
வீட்டுக்கு போனா சேர்ப்பாரா அவரு?
ஓட்டு கேட்க வர்றீங்கல்ல,
<laughs>
என்னய்யா சொல்றீங்க? வீட்டுக்கு வந்தா சேர்க்க மாட்டேன்றீங்க, ஓட்டு கேட்குற எங்களை தேடி வர்றீங்களே.
அதான். ஆமா.
ஏன்?
வீட்டுக்காக ஆமா. விஜய் அப்ப கூட விஜய் தேடி வர மாட்டாரு. விஜய் கட்சி சேர்ந்தவங்க தான் வருவாங்க.
சேர்ந்தவங்க இருக்கட்டும், சேராதவங்க கூட இருக்கட்டும்.
ஆ.
இன்னைக்கு தளபதின்னு சொல்லி நீ அரசியல்ல நின்றுட்ட, இந்த தளபதின்னு சொல்லி நீ அரசியல் மக்களை நினச்சி நாங்கள் வந்தோம், நீங்கள் மக்களை பார்த்து தான் ஆகணும்.
அரசியல்வாதிங்க. அ. ம், ம், ம். யாரு? ஆமா. விஜய் மட்டும் இல்ல. எந்த அரசியல்வாதியுமே வீட்டுக்கு போனா யாரும் பார்க்கறது இல்லையே. அதானே பிரச்சனை இப்ப. வீட்டுக்கு போனா அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு எல்லாம் மக்கள் கூடி போய்
அதனால தான் ஓடி வந்து ரோட்டில் வந்து நின்று நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க.
ம், ம், ம்.
அதை பார்க்குறதுக்கு ஆசையோட கூட்டமோட குமிரிண்டு சாவுறாங்க.
ஆமா. படம் வருதா? ஒரு ரூ. 100 ரூ. 200 குடுத்து படம் பார்த்தியா? அதோட போயிடணும். கஷ்டமா இருக்குது எனக்கு அந்த நியூஸ் டெய்லி டிவி ஆன் பண்ணா அந்த நியூஸ் தான் போடுறான். டிவி நியூஸ் பார்க்கறதே வெறுப்பா இருக்குது எனக்கு.
அதுக்கு பதிலாக மனுஷன் அதை பார்க்காம இருந்தாலும் நல்லா தான் பார்த்தாலும் ஒன்று.
ம். என்ன <laughs> என்ன பழைய துணி வாங்குறவங்களா?
இப்படி தைச்சவா நான் பூமாட்டுக்கு அடிச்சேன்.
ஆ. <laughs> நல்லா இருக்குதே.
பை மாதிரி நல்லா இருக்குதுல்லப்பா.
பழைய துணி வாங்குற மாரி இருக்குது. ஏன்னா புடவ என்ன இருக்குதா தீபா?
இல்லையே சார்.
<laughs> அதுதான் உங்க அம்மா கலாய்க்கிறாங்களா? <laughs> ஆ. சரி, சரி. உங்க தங்கச்சிக்கு பையன் பொறந்ததுக்கு நல்லா இருக்கா?
அது இருக்குது.
ம். பாவம் இந்த இனிமே மழையில எங்க வச்சுன்னு கஷ்டப்பட போறதுன்னு தெரியல குழந்தைய. வீடு இல்லாம. ஆ.
என்ன செய்யறது? இதுதான் விதி, எங்க விதி இதுதான்.
ம். இதுதான். குழந்தையாவது, குட்டியாவது. மழை வந்தா பார்த்துக்க வேண்டியது தான். வெயில் அடிச்சா பார்த்துக்க வேண்டியது தான்.
மழை வந்தாலும் சரி, வெயில் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது போனாலும் சரி,
ஆ. ம். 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 இப்ப எல்லாம் வீடு அங்கங்க சுத்தி சுத்தி வீடு கட்டுறாங்க தீபா. ஏன் உங்களுக்கு எதுவும் இல்லையா? எந்த ஊருக்கு போனா வீடு கட்டுறாங்களே நரிக்குறவருக்கு.
எங்களுக்கு எங்க கட்டி கொடுக்குறாங்க?
ஆ? ஆ.
நாங்கள் செல்வாக்கத்தில் இருக்கோம் தாம்மா.
அப்படியா? பணக்காரா அப்ப நீங்க? ஆ, ஆ.
அரசியல் கண்ணு கூட அதுதான் தெரியும், இந்த ஊர்க்காரங்க கண்ணுல கூட அதுதான் தெரியும்.
ஆ. ம். அவங்களுக்கு என்ன அப்படின்றாங்கல்ல? ஆ.
இந்த ஊர்க்காரங்க எங்களுக்கு எதுனா நல்லது செய்வாங்களா?
ம்.
கண்ணுல நடந்தா கூட நடக்காது.
ம், ம், ம்.
நல்லது செய்ய வரவங்களுக்கு கூட துரத்து விடுவாங்க.
ம். இப்ப இந்த வீடு இத்தன வருஷமா இருக்கிறதே பெரிய விஷயம் இல்ல?
ஆமா, பாவம் அவர் வயசானவர் காசு எடுத்து போயிட்டாங்க.
அப்படியா? ஆ? ஆ, ஆ.
5000 ரூபாய் எடுத்து போயிட்டாங்க வீட்டில்.
எங்கிருந்து? வீட்ல இருந்தா? அடப்பாவிங்களா! ஆ.
என்ன செய்யறது?
ம்.
அவர் பையில வச்சு தூங்கியிருந்தார்.
ம்.
பையில இருந்து
ம். ரூ. 5000 வீட்டு உள்ள எடுத்துன்னு போயிட்டாங்களா? ஆ. அதெல்லாம் வேற நடக்குதாங்க?
இது ஒன்று தான் நடக்கலையா, எல்லாம் தான் நடக்கிறாங்க.
ஆ, ஆ.
ஒன்று தான் எது நடக்கலையா இந்த ஊர்ல, அது கூட நடந்துருக்கு.
ம். ம், ம். ம்.
சரி தீபா, தீபா தீபா காமிக்கணும். தீபா இன்னைக்கு தீபாவை பார்க்கணுன்றதுக்காக தான் வந்தேன்.
<laughs>
மக்களே பார்த்துங்க, தீபா நல்லா இருக்காங்க. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் தீபா.
ஆ வாழ்த்துக்கள் ஐயா, தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். நான் இது பர்த்டே குழந்தை பிறந்த நாளுக்கு பார்த்துக்கலாம். கேக்கு ட்ரெஸ்லாம் வாங்கிடலாம், வாங்கி தரேன். ஆமாம் ஆமாம். சைக்கிளுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். என்ன பண்ண முடியும்னு பார்க்குறேன். அது சைக்கிள் ஃபஸ்ட்டு ஒரு மெக்கானிக் காமிக்கலாம். ஃபஸ்ட்டு தேருமா தேராதான்னு பார்க்கலாம்.
ஆமாய்யா.
ஏன்னா காசு செலவு பண்ணி பண்ணுறது அதுக்கு ஒரு வருஷமாவது ஓடணும்.
ஆமாம்.
திருப்பி செலவு பண்ணி அது வேஸ்ட் ஆகுதுன்னா பண்ணுறது வேஸ்ட்டு. மெக்கானிக் கூட்டின்னு வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது உங்கள் அவரு பார்த்தா கண்டுபிடிச்சிடுவாரா?
வேண்டாம் ஐயா, கும்பிடு.
வேண்டாமா? ஆ சரி. அப்போ மெக்கானிக் எங்கே இருக்காரு?
அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே ஒரு கடை இருக்குது.
கூட்டம் தான் பார்ப்பாங்களா? வண்டி எடுத்துன்னு போகணுமா?
நம்ம வண்டி அவர் கூப்பிட்டுணும், வர வரேன்னு சொல்கிறாங்க, வர மாட்டேன்றாங்க.
ம் ம். வரமாட்டாங்களா? ஆ
அதனால இஷ்டி போய் மாடு மாதிரி அங்கே போய் விட்டாங்கன்னா பார்த்துருவாங்க.
பார்த்துருவாங்களா? ஆ ஃபஸ்ட்டு அதை வந்து விட்டுட்டு விட்டுரு அது தேருமா?
ஆ
இன்ஜின் செக் பண்ணி பார்க்க சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
இது தேரும், இது தேரும், பரவாயில்ல, இதெல்லாம் மாட்டினா வண்டி ஓடும் அப்படின்னாக்கா அதை நம்ம என்ன முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரியா?
ஒன்றும் இல்லையா, அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து பேட்டரியும் அந்த அந்த மூவ் ஒயர் வாங்கணும்.
ம் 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 ம்.
அது ஸ்டார்ட் பண்ணணுன்னா அது உக்காந்தா தானே நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது போட்டி பார்த்தா ஏதோ ஓடுதா ஓடாதான்னு நம்மளுக்கு தெரியும்.
ம். தெரியும். Okay okay. எவ்வளோ தோராயமாக எவ்வளோ ஆகும் அதுக்கு இந்த பேட்ரி?
ஏம்மா பேட்ரி ஒரு 1500 ரூபாய் ஆகும்.
ம் ம்
நான் இன்னைக்குள்ளே போயிட்டு அது சைலன்சர் போய் பண்ணிட்டு வந்துடும்.
ம் ம் ம்
அந்த கிழிச்சு ஒயரு அந்த மூவ் பண்ணுற பாரு, அந்த ஒயரு வாங்கணும். ஆனால் இங்கே இருக்காது, கிளம்பாக்கணும்.
ம். கிளம்பு அது வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
ஆ
கட்சி ஒயரு ஒரு 150 ரூபா 200 ரூபா இருக்கும்.
ஆ அது ஒன்று வாங்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ அவ்வளோதானா? மெக்கானிக்கு மொத்தம் ஒரு தோராயமாக ஒரு 5000 ஆகுமா?
ஆ ஆயிடும்.
ஆகிடும். ஓகே நண்பர்களே, பாருங்கள், தீபாவுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் தான். ஏதாவது கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் உதவி பண்ணுறேன்.
சரி.
வண்டி ரெடி பண்ணி கொடுக்குறோம் தீபாவளிக்குள்ளே. ஏன்னா முயற்சி பண்ணி இது பண்ணலாம். ஓகேவா? Okay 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 Deepa, பார்த்து ரொம்ப பாதுகாப்பாக இருங்க.
ஆ
எங்கேயும் மாநாடு கூப்பிட்றாங்கன்னு போயிடாதீங்க.
ஐயா, நம்ம எந்த ஊர் மாநாடுக்கும் ஓட மாட்டோம்.
ஆ ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வருது, அதனால் வந்து நிலைமை சரியில்லை.
வந்தால் கூட ஐயா நாங்கள் வரோன்னு சொல்லி தூரத்தில் நின்று பார்த்து வந்துடுவோம்.
ஆ வந்துடுவீங்க. ஆ கூட்டத்தில் மாட்ட மாட்டீங்க.
ஆமாம், ரொம்ப தூரமெல்லாம் கூப்பிட்டா போக மாட்டோம்.
ம் ம் ம்
ரொம்ப தூரமெல்லாம் போனால் எங்களுக்கு செட் ஆகாது.
ம். செட் ஆகாது. ம் ம் ம்
ஏன்னா ராத்திரி ஆகிடும், எந்த நேரத்தில் போய் எங்கேருந்து ஓடி வரும்.
ம் ம் ம்.
இந்த ஊரில் நாங்கள் எங்களுக்கு ஒரு நாள் கூட மாநாடுக்கு கூப்பிட்டு போனதே இல்லை.
கூட்டு போனது இல்லைல்ல? ஆ ஆ.
நாங்களும் போக மாட்டோம்.
ம் ம் ம்
எங்கள் ஆளுங்க நிறைய இருக்கணும். ஒரு வண்டி ரெண்டு வண்டி எங்கள் ஆளுங்க இருந்தால் போவோம்.
ம். போவீங்க. ஆ.
அப்போ எங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
ம் ம்
எங்களுக்கு சேஃப்டியாக இருந்தால் எப்படின்னா எங்களுக்கு ஒரு பக்கமாக ஒதுங்கி உட்கார வச்சுடுவாங்க.
ம் ம் ம்
இங்கே உக்காருங்க இங்கே இருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுடுவாங்க.
ம் ம்.
ஆனால் என்னய்யா, நாங்கள் கூட்டத்தை பார்த்து ஒளிஞ்சிடுவோம், நாங்கள் இருக்க மாட்டோம்.
அப்படியா? ஏன்னா உங்களுக்கு கூட்டம் ஆகாதுல்ல? கூட்டம் கூட ஆரம்பிச்சுன்னா நீங்கள் எஸ்கேப் ஆகிடுவீங்கல்ல?
செட் ஆகுது எங்களுக்கு.
செட் ஆகாதுல்ல?
ஏன்னா எங்களுக்கு உயிர் மேலே ஒரு பயம்.
சினிமா தேட்டர் கூட ஃப்ரீயாக இருந்தால் தான் போவீங்க, கூட்டமாக இருந்தால் போக மாட்டீங்க.
பெரிய கூட்டமாக இருந்தால் கூட, டிக்கெட் வாங்கிட்டு இருந்தால் கூட, கூட்டமாக இருந்தால் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி போயிடுவோம்.
வந்துடுவீங்க. ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஏன்னா
ம்
என்னத்தை போட்டு அமுக்கி சாவடிச்சிடுவாங்களோ, என்னத்தை போட்டு அமுக்கிடுவாங்களோ, இதே மூச்சு திணறுதுடோ, எங்கே போட்டு பிடிச்சி அமுக்கி அமுக்கி காலில் நெசுங்கிடுவாங்களோ ஒரு பயம்.
கரெக்டு தான். ஆமாம் அப்படின்னு அந்த பயம். ஆமாம் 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 ஆமாம். அந்த பயம் தான் கரெக்டு தான். அந்த பயம் எல்லாருக்குமே இருக்கணும்.
ஆமாம்,
நம்ம விஜய் ரசிகர்ன்றாங்க, அவ்வளோ வெறி இருக்கக்கூடாது, அவ்வளோ வெறி இருக்கக்கூடாது.
அவங்க அந்த வெறி எப்படின்னா ஐயா, நம்ம சாவுறவங்க தானே, ஒரு வாட்டி ஒரு மூஞ்சி பார்த்து போய் செத்தான்னா இருந்தா என்னன்னு சொல்லி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ. ம் ம். நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஆ ஆ. அந்த அளவுக்கு அதுனா இளைஞர் ரொம்ப கெட்ட விஷயம் தானே அது.
அதனால
இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி நம்ம மனப்பான்மை இருக்குது ரொம்ப கெட்டது தானே.
ஆமாய்யா, கலைஞர் ஐயா கூட நடிகர் தான், சிவாஜி கூட நடிகர் தான், எல்லா பேர் தான் நடிகர்.
ம் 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 ம்
ஐயா எம்ஜிஆருக்கு இருக்கிற நடிகர் இருக்காங்களா இந்த ஊர்ல?
ம் ம் ம். ரசிகர் இல்லை.
அவருக்கு அவர் நாங்கள் அவரெல்லாம் இந்த மாதிரி ஆள் தெரியுமா ஐயா?
ஆ.
அந்த மாதிரி இருந்த கூட
ம் ம் ம்
அவ்வளோ கூட்டம் நாங்கள் வந்து அவ்வளோ கூட்டத்தோட அவர் எடுக்க மாட்டார் தெரியுமா?
ம் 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 ம்
அந்த மாதிரி ஆளுங்க மாநாட்டில் கூட நாங்கள் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது.
ம் ம்
ஏன்னா எம்ஜிஆர் இருந்தாலும் கூட எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அமைதியாக ரொம்ப பிரித்து பிரிஞ்சு நிற்க வைப்பாங்க தெரியுமா?
ம் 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 ம்.
அவ்வளோ கூட்டம், அவ்வளோ அவர் சாகும்போதே எவ்வளோ மக்கள் ஆளுந்தாங்க தெரியுமா அவருக்கு?
கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
அவர் சாகும்போதே எவ்வளோ மக்கள் அவருக்காக ஓடிக்கணே தாலி அறுத்து போடுவாங்க, அத்தை அறுத்து போட்டாங்க, நிறைய நகையெல்லாம் சிந்துனாங்களாம்.
ம் ம்
நான் டிவி இதில் தான் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில்.
ம் ம்.
அந்த மாதிரி எல்லாம் இருந்தது எம்ஜிஆர் இறந்தது. எம்ஜிஆர் நிற்கும் போதே அதுக்கு மேலே செம கூட்டம் இருந்தது.
கூட்டம் இருந்தது. ஆ. ம். சரி தீபா, இந்த மருந்து டப்பா தூக்கி தூர போட்டுருங்க கையோட. ஆ, வாரி போட்டுருங்க.
குப்பையில் வாரி போட்டுருவேன்
ஓகே தரேன், நன்றி. பார்க்கலாம். நன்றி நன்றி. தரேன், எப்போ வருவோன்னு தெரியல. ம். <laughs> தீபாவளிக்கு வரேன்.
ஐயா. எல்லாம் அதுதான் ஒன்று எங்ககிட்ட கேட்கணும் ஐயா. நீங்கள் வருவீங்க, அப்பப்போ வருவீங்க, பார்த்துட்டு போவீங்க, ஏதோ என்ன சாப்பாடு என்ன இதுன்னு சொல்லிக்கணும் இருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ என்னது ஐயா, உங்ககிட்ட தான் நாங்கள் கேள்வி கேட்கணும், நீங்கள் வர்றதே மாட்டேன்றீங்களே, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஆமாம். கேளுங்க கேளுங்க. இல்லை, எனக்கு கிடைக்கிறது ஒரு நாள் லீவு.
ஆ
அதில் வேற எதனா ஒரு வீட்டில் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை பார்க்க வேண்டியது இருக்குது, அங்கே இங்கேயும் போக வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது.
சரி.
இப்போ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டைட்டாக இருக்குது. வரேன், இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீ தான் வரேன். ம். என்னவோ அந்த பக்கம் வராத மாதிரி வரலான்னு கிளம்புவோம், ஆனால் வேறு எங்கேயாச்சும் மாற்றி விட்டுருது. என்ன பிரச்சனை? நான் தான் கேட்கணும் இப்போ கேள்வி உங்ககிட்ட.
தெரியலையே
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இங்கே தீபாவளி பார்க்க வரலான்னு வந்தாக்க அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் மைண்டு டைவர்ட் ஆகி வேறு எங்கேயாச்சும் போயிடுறேன்.
ஐயா. நம்ம என்ன நினைப்பாங்க தெரியுமா?
ம்
எங்கள் விதியே எங்கள் தலை விதியே இங்கே மாறுது தெரியுமா?
ம் ம் ம்.
உங்களுக்கு மாற்ற மாட்டாங்களா சொல்லுங்க?
அப்படியா?
ஆ அந்த மாதிரி இருக்குது ஐயா.
ஆ ஆ ஆ. ம்.
ஒரு என் வண்டி செய்ய ஒரு வருஷம் ஆகி போச்சு,
சரிப்பா. ம் ம். எவ்வளோ ஆனால் எவ்வளோ காசு வந்தாலும் வண்டி செய்ய முடியலல்ல, வர மாட்டேங்குதுல்ல.
ஞாபகமே வர மாட்டேங்குது.
ஆ ஆ.
அது என்னன்னு நான் தான் கண்டுபிடிக்கலன்னு பார்த்தா கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல. ஆ ஆ. நான் கூட நிறைய நாள் வருவேன். சரி இந்த இன்னைக்கு ஃப்ரீ தான், போய் தீபா ரம எல்லாம் கேட்குறாங்க, தீபா போயிட்டு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி கிளம்புவேன். அப்புறம் பார்த்தா வேறு எங்கேயாச்சும் போயிட்டு.
நீங்கள் அன்னைக்கு கூட ஒரு வாட்டி போன அடிச்சிங்க.
வரேன்னு சொன்னேன்ல, போன ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், வரேன்னு சொன்னீங்க, அப்புறமா வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரல. அது கொஞ்சம் அப்படி எங்கேயுமே போகல, வீட்டிலே இருந்துட்டேன். கொஞ்சம் அப்படியே என்னவோ ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்குது, என்னன்னு தெரியலப்பா, செக் பண்ணலாம்.
ஆ,
ஆ
அது எப்படியோ நான் கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, பார்க்கலாம். ம்,
அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு ரிவர்ஸில் வைக்கிறேன்.
அப்படியா? <laughs>
சரி,
சரி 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 தீபா, ரொம்ப thanks Deepa, நன்றி. என்ன சொல்கிறீங்க மக்களுக்கு?
ரொம்ப நன்றி. Happy Deepavali.
Happy Deepavali. Okay, simple.
என்னத்த சொல்றது ஐயா?
ம், தீபாவளி முடிஞ்சோடனே நியூ இயர் வரும்.
ஆ,
நியூ இயர் முடிஞ்சோடனே பொங்கல். இப்போ எல்லாம் இப்போ லீவு நிறைய வரும். இப்போ விசேஷம் தான் இனிமேல் வரும்.
இப்போ என் மைண்டெல்லாம் என் பொண்ணு வயசுக்குள்ள போகுது.
ம் ம் ம்
எப்படி இந்த பிறந்த நாள் வருது, என்ன செய்யறது, எப்படி செய்யறது, இந்த பக்கம் பார்த்தா வண்டி.
ம் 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 ம்
ஒரு மனுஷனை நீங்க நினைப்பீங்க, மக்கள் கூட நினைப்பாங்க, இவ்வளோ வச்சிருந்து சிரிச்சுக்கனே இருக்குதுன்னு சொல்லி நினைப்பாங்க.
ம் நினைப்பாங்க. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். சிரிச்சுனே இருந்தாக்கா எல்லாம் நடக்கும். நீங்கள் சிரிச்சுட்டே, அதாவது ஐயோ எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு நீ சோகமாக உட்காரத விட சிரிச்சுட்டே இருங்க, எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? பர்த்டே
சோகம் இருந்தா அது ஐயா, சோகம் இருந்தா என்ன நடக்கும்? ஒண்ணுமே நடக்காது.
ம், ஒன்றுமே நடக்காது. கரெக்டு தான். இந்த ஏதோ ஒரு வேலை சைக்கிள்,
மனசு வேதனை போட்டுக்கினே இருந்தா இன்னும் இன்னும் வேதனை தான் ஆகும்.
ஆமாம், இப்போ சைக்கிள் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காராம ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க. ஏதோ ஒரு 50 100 ஒன்று வயிற்று பொழப்பு கிடைக்குது இல்லை?
ஆமா.
ஆமாம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருங்க, பார்க்கலாம். ஆ
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன் ஐயா, எவ்வளோ கஷ்டப்ப, ஐயோ இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்ன பண்ண முடியும்னு, எங்க போன இந்த கஷ்டத்தை தீரும், எங்க போன, எப்படி போன, என்ன வந்துரும் வர்றது, இன்னும் கஷ்டம் அனுபவிப்போம்.
ம்
இன்னொன்னு தான் அது வேதனை போய் இன்னும் மனசனை ஒருங்கும்.
ம் ம் கரெக்டு தான், கரெக்டு தான்.
இன்னும் இன்னும் கஷ்டமா இருந்தா இன்னும் இன்னும் கவலை அதிகமா போகும். அது கவலைக்கு மருந்து இருக்குதா?
ம் ம்
எந்த ஊர்ல தேடினா கூட கவலைக்கு மருந்தே கிடையாது.
மருந்து இல்லை,
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட அதுக்கு மருந்தே இல்லை.
மருந்து இல்லை. சிரிப்பு, சிரிப்பு தான் மருந்து.
அந்த கவலை மருந்து நம்ம தான் மருந்து.
நம்ம சிரிப்பு தான் மருந்து.
ஆமா, எவ்வளோ அலைஞ்சா கூட இன்னைக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தா கூட என்ன செய்ய முடியும்?
ம் சரி தீபா. ம், செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு நம்ம தான் கவலைப்படாம இருக்கணும், நம்ம தான் எதுனா இருக்கணும்.
ம், ஓகே. சரி இப்போ பர்த்டே கொண்டாடிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். சைக்கிளுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணலாம், சரியா? ஓகே, கவலைப்படாதீங்க.
ரொம்ப பாய் ஐயா.
பாய், நன்றி நன்றி.